பாவிகளை நேசிக்கிற பரிசுத்தமான கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க மத்தேயு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. துதிக்க ஏசாயா 53ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த நாளில் ஜெபிக்க வேண்டியது, இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும்படிக்கு அவர்களுடைய இருதயத்தை கர்த்தர் திறக்க வேண்டும் என்றும், அவர்கள் முழு இருதயத்தோடு கர்த்தரை விசுவாசிக்க இருக்கிற தடைகளை நீக்க வேண்டும் என்றும் இந்த நாளில் காத்திருந்து ஜெபிக்கலாம். சிலர் தன்னை சுற்றி இருக்கிறவர்கள் குறித்தும் தன்னுடைய சொந்தங்களை குறித்தும் பயந்தும் அவர்கள் நிமித்தமாகவும் கர்த்தரை ஏற்றுக்கொள்ள, வெளியரங்கமாக ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். அந்த தயக்கத்திலிருந்து கர்த்தர் அவர்களை கொண்டு வர வேண்டும் என்றும், மனிதர்களுக்காக பயந்து ஒதுங்காமல் மனிதர்கள் மீது இருக்கிற பயத்தை கர்த்தர் அவர்களிடத்திலிருந்து நீக்கி போட வேண்டும் என்றும் நாம் காத்திருந்து ஜெபிக்கலாம். மேலும் சிலர் தங்கள் செய்து வருகிற பாவத்திலிருந்து விடுபட முடியாமலும் அதன் மீது இருக்கிற ஆசையினாலும் இச்சையினாலும் அதையே தொடர்ந்து செய்து வருகின்றபடியாலும் கர்த்தரை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். ஆகவே இந்த நாளில் அந்த பாவ பழக்க வழக்கங்களில் இருந்து கர்த்தர் அவர்களை முழுமையாய் விடுதலை ஆக்க வேண்டும் என்றும், பிசாசின் அடிமைத்தனத்தில் இருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்றும் அவர்களுக்காக நாம் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது பரிசுத்தமான ஆண்டவராகிய Jesus Christ பாவிகளாகிய நம் மீது இரக்கமும் கிருபையும் வைத்து நம்முடைய பாவங்களை தாமே சுமந்து கொண்டு அக்கிரமக்காரர்களாகிய நமக்காக வேண்டுதல் செய்தது நிமித்தம் பிதாவாகிய தேவன் அநேக ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தந்தார். மேலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல நாமும் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு மீது அக்கறை வைத்து அவர்களுக்காக திறப்பிலே நின்று மன்றாடி ஜெபிக்கும் பொழுது நமக்கும் சிறந்த பங்கை வைத்திருக்கிறார். நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலனை தரப்போகிற நல்ல தேவனை நாம் மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.